வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது மார்ஷல். முதலில் தலைப்புச் செய்திகள். மகாராஷ்டிரா மாநிலம் பால்கரில் எழுபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான வாத்வான் துறைமுக திட்டம் இன்று அடிக்கல் நாட்டுகிறார் பிரதமர் மோடி. பொங்கல் பண்டிகைக்கு வேஷ்டி சேலை வழங்கும் திட்டத்திற்கு நூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு, தமிழக அரசு உத்தரவு. சென்னையில் மழைநீர் வடிகால் பணிகள் தொன்னூற்றி ஐந்து சதவீதம் நிறைவு. ஒரே நாளில் நாற்பது முதல் ஐம்பது சென்டிமீட்டர் மழை பெய்தால்தான் தண்ணீர் தேங்குவதாக அமைச்சர் கே என் நேரு தகவல். கேரளா சினிமா துறையில் நடந்தது போல் தமிழக சினிமா துறையில் பாலியல் தொடர்பான புகார்கள் ஏதும் பெறப்படவில்லை. அவ்வாறு வரும் பட்சத்தில் சட்டப்படி நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் தகவல். புதிய கல்விக் கொள்கையை ஏற்றால்தான் தமிழக கல்வித்துறைக்கு நிதி ஒதுக்கப்படும் என மத்திய அரசு கூறுவது அராஜகமானது. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை கண்டனம். ஃபார்முலா போர் கார் பந்தயம் நடத்த தடையில்லை, சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. ஒலிம்பிக்கில் கிரிக்கெட் விளையாட்டை வெற்றிகரமாக கொண்டு சேர்ப்பதே தமது முதல் வேலை. ஐசிசி புதிய தலைவராக தேர்வாகியுள்ள ஜெய்ஷா நம்பிக்கை. வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல். தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று வடக்கு ஆந்திரா மற்றும் தெற்கு ஒடிசா கடற்கரையை நோக்கி நகர வாய்ப்பு. இனி விரிவான செய்திகள். மகாராஷ்டிரா மாநிலம் பால்கரில் எழுபத்தாறாயிரம் கோடி மதிப்பிலான வாத்வான் துறைமுக திட்டத்திற்கு பிரதமர் மோடி இன்று அடிக்கல் நாட்டுகிறார். மும்பையில் நடைபெறும் உலகளாவிய ஃபின்டெக் திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பிரதமர் உரையாற்றுகிறார். அப்போது இந்தியாவின் மிகப்பெரிய ஆழ்கடல் துறைமுகங்களில் ஒன்றான வாத்வான் துறைமுக திட்டத்திற்கு பிரதமர் அடிக்கல் நாட்டுகிறார். இந்த துறைமுகம் இந்தியாவின் கடல்சார் போக்குவரத்தை மேம்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எதிர்வரும் பொங்கல் பண்டிகைக்கு வேட்டி சேலை வழங்கும் திட்டத்திற்கு தமிழக அரசு நூறு கோடி ரூபாய் ஒதுக்கியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு ஒரு கோடியே எழுபத்தி ஏழு லட்சத்து அறுபத்து நான்காயிரத்து நானூற்று எழுபத்து ஆறு சேலைகளும் ஒரு கோடியே எழுபத்தி ஏழு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்து வேட்டிகளையும் உற்பத்தி செய்ய தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. பயனாளிகளுக்கு வேட்டி சேலைகள் கிடைப்பதை உறுதி செய்ய விரல் ரேகை பதிவை கட்டாயமாக்கவும் தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. புதிய கல்விக் கொள்கையை ஏற்றால்தான் தமிழ்நாட்டிற்கு கல்வி நிதி தருவோம் என்று மத்திய அரசு கூறுவது நியாயமில்லை என்று சபாநாயகர் அப்பாவு தெரிவித்துள்ளார். புதிய கல்விக் கொள்கையை ஏற்றால்தான் நிதி தருவோம் என்பது நியாயமில்லை என்றும் கூறியுள்ள சபாநாயகர் அப்பாவு, புதிய கல்விக் கொள்கையில் நிறைய சிக்கல்கள் இருப்பதாகவும் அதனை எதிர்க்க வேறு எந்த உள்நோக்கமும் தமிழக அரசுக்கு இல்லை எனவும் தெரிவித்துள்ளார். புதிய கல்விக் கொள்கையை ஏற்றால்தான் தமிழகத்திற்கு கல்வித்துறைக்கு நிதி ஒதுக்கப்படும் என்று மத்திய அரசு கூறுவது அராஜகமானது என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், புதிய கல்விக் கொள்கையை தமிழக அரசு ஏற்காது என கூறினார். முதலமைச்சர் ஸ்டாலினை பார்த்து அமெரிக்கக்காரன் காப்பியடிக்கிறான் என்று அமைச்சர் துரைமுருகன் கூறினார். காலை உணவு திட்டம் மூலம் பள்ளி குழந்தைகளுக்கு சூடான உணவு பரிமாறுகிறோம் என்றும் அது குறித்து கனடா அரசு குழுவை அனுப்பி ஆய்வு செய்கிறது எனவும் கூறினார். வெள்ளைக்காரனை பார்த்து நாம் காப்பியடித்த காலம் போய் இன்று முதலமைச்சர் ஸ்டாலினை பார்த்து அமெரிக்காக்காரன் காப்பியடிக்கிறான் என்றும் தனக்கே உரிய பாணியில் தெரிவித்தார்.
தமிழக சினிமா துறையில் பாலியல் தொடர்பான புகார்கள் ஏதும் பெறப்படவில்லை என்று செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் தெரிவித்தார். கேரள திரைத்துறையில் நடிகர்கள் மீது கிளம்பியிருக்கும் பாலியல் புகார்கள் பூதாகரமாகியுள்ள நிலையில் தமிழகத்தில் தற்பொழுது வரை அதுபோன்று எந்தவித புகார் வரவில்லை என்றும் பாலியல் தொல்லை குறித்து புகார் வந்தால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அமைச்சர் சாமிநாதன் உறுதியளித்தார். சென்னையில் மழைநீர் வடிகால் பணிகள் தொன்னூற்றி ஐந்து சதவீதம் நிறைவடைந்துள்ளதாக அமைச்சர் கே என் நேரு தெரிவித்துள்ளார். திருச்சியில் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் கே என் நேரு, சென்னையில் மழைநீர் வடிகால் அமைக்கும் பணிகள் தொன்னூற்றி ஐந்து சதவீதம் நிறைவடைந்துள்ளதாகவும் இருபது முதல் இருபத்தைந்து சென்டிமீட்டர் வரை மழை பெய்தால் எந்த பிரச்சனையும் இருக்காது எனவும் கூறினார். அதே சமயம் ஒரே நாளில் நாற்பது ஐம்பது சென்டிமீட்டர் மழை பெய்தால்தான் தண்ணீர் தேங்குகிறது என்றும் அவர் தெரிவித்தார். நாம் தமிழர் கட்சி Seeman மீது வழக்கு பதிந்து அறிக்கை சமர்ப்பிக்க எஸ்சி எஸ்டி ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி குறித்து சர்ச்சைக்குரிய பாடல் பாடியது தொடர்பாக பட்டாபிராம் பகுதியைச் சேர்ந்த அஜீஷ் என்பவர் தாக்கல் செய்த புகார் மனு மீது ஆணையம் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வரும் ஆகஸ்ட் முப்பதாம் தேதிக்குள் வழக்கை பதிவு செய்து செப்டம்பர் இரண்டாம் தேதிக்குள் ஆணையத்திற்கு அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் அந்த உத்தரவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஃபார்முலா போர் கார் பந்தயத்தில் பங்கேற்க உலகம் முழுவதிலும் இருந்து சென்னை வந்துள்ள ரேசிங் ஓட்டுநர்களை சந்தித்து வாழ்த்து தெரிவிக்கும் வாய்ப்பு கிடைத்ததாக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தெற்காசியாவின் முதல் இரவு பந்தயத்தில் அவர்கள் வெற்றி பெற வாழ்த்தியதாக தமது டுவிட்டர் செய்தியில் கூறியிருக்கிறார். சென்னையில் ஃபார்முலா போர் ரேசிங் அனுபவத்தை பெற இந்த சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் தீவு மைதானத்தில் எங்களுடன் சேருங்கள் என்றும் உதயநிதி பதிவிட்டுள்ளார். ஃபார்முலா போர் கார் பந்தயத்திற்கு தடை விதிக்க மறுத்த சென்னை உயர்நீதிமன்றம் போக்குவரத்துக்கு எந்த இடையூறும் இல்லாமல் இருப்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்று தமிழக அரசுக்கு உத்தரவிட்டுள்ளது. ஃபார்முலா போர் கார் பந்தயம் நடத்துவதற்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கை விசாரித்த நீதிமன்றம் மருத்துவமனைகள் மற்றும் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் உள்ளிட்ட இடங்களுக்கு செல்வோருக்கு எந்த இடையூறும் இல்லாமல் கார் பந்தயத்தை நடத்திக் கொள்ளலாம் என அனுமதி அளித்து இடைக்கால உத்தரவை பிறப்பித்தது. பந்தயம் நடத்தப்படுவதற்கு முன்பு எஃப் ஐ ஏ அனுமதிச் சான்றின் நகலை மனுதாரர் தரப்புக்கு வழங்க வேண்டும் எனவும் தமிழக அரசுக்கு உத்தரவிட்டது. சமக்ரா சிக்ஷா அபியான் கல்வித் திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டிய முதல் தவணைக்கான ஐநூற்று எழுபத்து மூன்று கோடி ரூபாயை மத்திய அரசு விடுவிக்காமல் காலம் தாழ்த்துவது துரதிருஷ்டவசமானது என சசிகலா கூறியுள்ளார். தமிழக மாணவர்களின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு ஆசிரியர்களின் வாழ்வாதாரத்தை சிந்தித்து பார்த்தும் மத்திய அரசு நிதியை உடனே விடுவிக்க வேண்டும் என எக்ஸ் தளம் மூலம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் மின்கட்டண உயர்வை கண்டித்து வரும் இரண்டாம் தேதி மின்துறையை முற்றுகையிட்டு போராட்டமும் அதனைத் தொடர்ந்து பந்த் போராட்டமும் நடத்தப்படும் என இந்தியா கூட்டணியில் உள்ள விசிக மற்றும் இடதுசாரி கட்சிகள் அறிவித்துள்ளனர். விநாயகர் சதுர்த்தி விழாவிற்கு பிறகு எந்த தேதியில் பந்த் நடத்துவது என்று அறிவிக்கப்படும் என்றும் அவர்கள் கூறியுள்ளனர். மாஞ்சோலை தேயிலை தோட்ட விவகாரம் தொடர்பாக நான்கு வாரங்களில் அறிக்கை தாக்கல் செய்ய தேசிய மனித உரிமை ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. அதிகாரிகள் மற்றும் அலுவலர்கள் அடங்கிய குழு ஒன்றை அமைத்து மனித உரிமை மீறல் தொடர்பாக விசாரணை செய்யவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. இதற்கிடையே மாஞ்சோலை தொழிலாளர்களுக்கு உரிய நிவாரணம் வழங்க உத்தரவிடக் கோரி தொடரப்பட்ட வழக்கை வனம் தொடர்பான வழக்குகளை விசாரிக்கும் அமர்வுக்கு மாற்றி மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவிட்டுள்ளது.
தென்னிந்தியாவில் ஹிந்தியை அதிகம் படிப்பவர்கள் தமிழ்நாட்டில்தான் இருப்பதாக ஹிந்தி பிரச்சார சபா புள்ளி விவரம் வெளியிட்டுள்ளது. இந்த ஆண்டு பிப்ரவரி மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் நடைபெற்ற ஹிந்தி தேர்வை சென்னை உள்பட தமிழகம் முழுவதும் மூன்று லட்சத்து ஐம்பத்து நான்காயிரத்து அறுநூற்று ஐம்பத்து ஐந்து பேர் எழுதியிருக்கிறார்கள். ஹிந்தி பிரச்சார சபா வெளியிட்ட புள்ளி விவரத்தின்படி தென்னிந்திய அளவில் தமிழகம் முதலிடத்தில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. விடுப்பு கோரி விண்ணப்பிக்கும் தண்டனை கைதிகளின் மனுக்களை உரிய காலத்தில் பரிசீலிக்காத சிறைத்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கப்படும் என சென்னை உயர்நீதிமன்றம் எச்சரித்துள்ளது. இந்த மனு நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம் தலைமையிலான அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது சிறை நிர்வாகத்திடம் அளிக்கப்பட்ட மனுவை பரிசீலிக்க இருபத்தி எட்டு நாட்கள் அவகாசம் உள்ள நிலையில் பதினைந்து நாட்களுக்குள்ளாகவே ஏன் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது என நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். தண்டனை கைதிகள் விடுப்பு கோரி விண்ணப்பிக்கும் மனுவை உரிய கால அவகாசத்துக்குள் பரிசீலிக்க வேண்டுமென சிறைத்துறைக்கு உத்தரவிட்டனர். மதுரை எய்ம்ஸ் கட்டுமான பணி குறித்து மத்திய அரசு எழுத்துப்பூர்வ அறிக்கை தாக்கல் செய்ய மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவிட்டது. மதுரை எய்ம்ஸ் கட்டுமான பணி நீண்ட காலமாக கிடப்பில் உள்ளதாக பாஸ்கர் என்பவர் பொதுநல மனு தாக்கல் செய்தார். இதனை விசாரித்த நீதிபதிகள் சுப்பிரமணியன், விக்டோரியா கௌரி அமர்வு மத்திய சுகாதாரத்துறை செயலர் எழுத்துப்பூர்வ அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவிட்டு வழக்கை செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதிக்கு ஒத்திவைத்தது. பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர் நியமனத்தில் ஏற்படும் காலதாமதத்தால் பல்வேறு நிர்வாக ரீதியான சிக்கல்கள் ஏற்படுவதாக கல்வியாளர்கள் தெரிவிக்கின்றனர். தமிழ்நாட்டில் அண்ணா பல்கலைக்கழகம், மதுரை காமராசர் பல்கலைக்கழகம் உள்ளிட்ட ஐந்து பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர்கள் நியமிக்கப்படவில்லை. இந்நிலையில் தமிழ்நாடு ஆசிரியர் கல்வியியல் பல்கலைக்கழகம் நடத்தும் செமஸ்டர் தேர்வு வினாத்தாள் முன்கூட்டியே வெளியானது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சூழலில் இனி ஆன்லைன் வழியிலேயே கேள்வித்தாள் அனுப்பி தேர்வு நடத்தப்படும் என உயர்கல்வித்துறை அறிவித்திருக்கிறது. L G B T Q சமூகத்தினர் கூட்டு வங்கிக் கணக்கு தொடங்க எந்த கட்டுப்பாடும் இல்லை என மத்திய நிதி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. உச்சநீதிமன்ற தீர்ப்பு இதனை தெளிவுபடுத்துவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பான விளக்கத்தை கடந்த இருபத்தி ஓராம் தேதி ரிசர்வ் வங்கியில் அனைத்து வங்கிகளுக்கும் அனுப்பியிருப்பதாக நிதி சேவைகள் துறை தெரிவித்துள்ளது. தமிழக வைணவ கோயில்களுக்கு புரட்டாசி மாதத்தில் மேற்கொள்ளப்பட உள்ள கட்டணமில்லா ஆன்மீக பயணத்தில் பங்கேற்க விரும்புவோர் விண்ணப்பிக்கலாம் என அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். இந்து மதத்தை சார்ந்த அறுபது முதல் எழுபது வயதிற்குட்பட்டவர்கள் அறநிலையத்துறை இணையதளம் அல்லது மண்டல இணை ஆணையர் அலுவலகத்தில் விண்ணப்பத்தை பெற்றுக் கொள்ளலாம். நாகை மாவட்டம் வேளாங்கண்ணி மாதா பேராலயத்தில் கொடியேற்ற திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. ஆண்டுதோறும் பத்து நாட்கள் நடைபெறும் இத்திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இத்திருவிழாவை முன்னிட்டு பேராலயத்திலிருந்து மாதா உருவம் பொறித்த கொடியினை பக்தர்கள் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக எடுத்து வந்தனர். இதைத் தொடர்ந்து கொடியேற்றப்பட்டது. நடிகை அளித்த பாலியல் புகாரின் பேரில் ஏழு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. நடிகை ஒருவர் முகேஷ், ஜெயசூர்யா, இடைவேளை பாபு, மணியன் பிள்ளை ராஜு, காங்கிரஸ் வழக்கறிஞர் பிரிவு மாநில தலைவர் சந்திரசேகரன் உள்ளிட்ட ஏழு பேர் மீது பாலியல் குற்றம் சாட்டியிருந்தார். இதுகுறித்து சம்பந்தப்பட்ட நடிகையிடம் பெண் I P S அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டனர். இந்நிலையில் ஏழு பேர் மீதும் திருவனந்தபுரம், கொச்சி உள்ளிட்ட பல்வேறு காவல் நிலையங்களில் தனித்தனியாக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
மலையாள திரையுலகில் நடிகைகள் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளானது குறித்து பாதிக்கப்பட்ட நடிகை சோனியா மல்கர் மனம் திறந்துள்ளார். தந்தி டிவிக்கு பிரத்யேக பேட்டியளித்த சோனியா மல்கர், பிரபல நடிகர்தான் தனக்கு தொந்தரவு கொடுத்தார், யார் என்பதை அறிவிப்பேன் எனவும் தெரிவித்தார். மம்முட்டி மீது எந்த புகாரும் இல்லை என்றும் மோகன்லால் மரியாதையுடன் நடந்து கொண்டதாகவும் தெரிவித்தார். மலையாள திரையுலகில் ஹேமா கமிட்டி போன்று தமிழில் நடிகர் சங்கம் சார்பாக ஒரு குழு அமைக்கப்படும் என நடிகர் சங்க பொதுச் செயலாளர் விஷால் தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் இது தொடர்பாக பேசிய விஷால், தன் மீது புகார் அளித்த ஸ்ரீரெட்டி யாரென்றே தனக்கு தெரியாது என்றும் அவர் சேட்டைகள் பற்றி தெரியும் எனவும் கூறினார். வெற்றிமாறன் இயக்கத்தில் உருவான விடுதலை படத்தின் இரண்டாம் பாகம் வரும் டிசம்பர் இருபதாம் தேதி வெளியாகும் என அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகியுள்ளது. நடிகர் சூரி, விஜய் சேதுபதி உள்ளிட்டோரின் நடிப்பில் வெளியான விடுதலை முதல் பாகம் ரசிகர்களிடையே வரவேற்பை பெற்றது. இதன் இரண்டாம் பாகத்தில் நடிகை மஞ்சு வாரியர், நடிகர் அட்டகத்தி தினேஷ் உள்ளிட்டோர் இணைந்துள்ளனர். ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை கொண்டுள்ள விடுதலை இரண்டாம் பாகம் கிறிஸ்துமஸ் ரிலீஸாக வெளியாகவுள்ளது. ரஜினிகாந்துடன் நடிக்க ஆர்வமுடன் காத்திருப்பதாக நடிகர் நாகார்ஜுனா தெரிவித்துள்ளார். லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினி நடிக்கும் கூலி படத்தில் சைமன் என்ற கதாபாத்திரத்தில் நாகார்ஜுனா நடிப்பதாக படக்குழு அறிவித்துள்ளது. இந்நிலையில் கைதி படத்தில் இருந்தே லோகேஷ் கனகராஜுடன் இணைந்து பணியாற்ற விரும்பியதாக தெரிவித்துள்ள நாகார்ஜுனா, தலைவருடன் நடிக்க ஆர்வமுடன் காத்திருக்கிறேன் என்றும் கூறியுள்ளார். ஒலிம்பிக்கில் கிரிக்கெட் விளையாட்டை வெற்றிகரமாக கொண்டு சேர்ப்பதை இலக்காக கொண்டுள்ளதாக ஐ சி சி புதிய தலைவராக தேர்வாகியுள்ள ஜெய்ஷா தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் ஒலிம்பிக் தொடர் நடைபெறுகிறது. இதில் கிரிக்கெட் விளையாட்டை வெற்றிகரமாக கொண்டு சேர்ப்பதே தம்முடைய முதல் வேலை என ஜெய்ஷா தெரிவித்துள்ளார். தமது பதவிக்காலத்தில் டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும் என்றும் உறுதியளித்துள்ளார். கால்பந்து விளையாட்டில் ஆயிரம் கோல்கள் அடிப்பதே தமது இலக்கு என கிறிஸ்டியானோ ரொனால்டோ மனம் திறந்துள்ளார். போர்ச்சுகல் வீரரான கிறிஸ்டியானோ ரொனால்டோ கிளப் போட்டிகளில் சவுதி அரேபியாவின் அல் நசர் அணிக்காக விளையாடி வருகிறார். கால்பந்து வரலாற்றில் இதுவரை எண்ணூற்று தொன்னூற்றி ஒன்பது கோல்கள் அடித்து அதிக கோல்கள் அடித்த வீரர் என்ற சாதனையுடன் தொடரும் ரொனால்டோ ஆயிரம் கோல்கள் அடிப்பதே வாழ்நாள் இலக்கு என கூறியுள்ளார். இந்திய வீராங்கனை ஷீத்தல் தேவி பாரிஸ் பாராலிம்பிக் வில்வித்தை போட்டியில் ஒரு புள்ளியில் உலக சாதனை தவறவிட்டார். பாராலிம்பிக் வில்வித்தை போட்டி தரவரிசை சுற்றில் இந்திய வீராங்கனை ஷீத்தல் தேவி எழுநூற்று இருபதுக்கு எழுநூற்று மூன்று புள்ளிகள் பெற்று அசத்தியுள்ளார். இதே போட்டியில் துருக்கி வீராங்கனை ஓஸ்னூர் எழுநூற்று நான்கு புள்ளிகள் பெற்ற புதிய உலக சாதனை படைத்தார். ஷீத்தல் தேவி, ஓஸ்னூர் இருவரும் முந்தைய சாதனைகளை முறியடித்துள்ளனர். கேரள மாநிலத்தில் நான்கு மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கோழிக்கோடு, கண்ணூர், காசர்கோடு மற்றும் வயநாடு மாவட்டங்களில் மிக கனமழை பெய்யும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேலும் வடகேரளாவில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மத்திய மேற்கு மற்றும் அதையொட்டிய பகுதிகளில் இன்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலவக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அடுத்த இரண்டு நாட்களில் மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று வடக்கு ஆந்திரா மற்றும் தெற்கு ஒரிசா கடற்கரையை நோக்கி நகரக்கூடும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மகாராஷ்டிரா மாநிலம் பால்கரில் எழுபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான வாத்வான் துறைமுக திட்டம் இன்று அடிக்கல் நாட்டுகிறார் பிரதமர் மோடி. பொங்கல் பண்டிகைக்கு வேஷ்டி சேலை வழங்கும் திட்டத்திற்கு நூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு, தமிழக அரசு உத்தரவு. சென்னையில் மழைநீர் வடிகால் பணிகள் தொன்னூற்றி ஐந்து சதவீதம் நிறைவு. ஒரே நாளில் நாற்பது முதல் ஐம்பது சென்டிமீட்டர் மழை பெய்தால்தான் தண்ணீர் தேங்குவதாக அமைச்சர் கே என் நேரு தகவல். கேரளா சினிமா துறையில் நடந்தது போல் தமிழக சினிமா துறையில் பாலியல் தொடர்பான புகார்கள் ஏதும் பெறப்படவில்லை. அவ்வாறு வரும் பட்சத்தில் சட்டப்படி நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் தகவல். புதிய கல்விக் கொள்கையை ஏற்றால்தான் தமிழக கல்வித்துறைக்கு நிதி ஒதுக்கப்படும் என மத்திய அரசு கூறுவது அராஜகமானது. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை கண்டனம். ஃபார்முலா போர் கார் பந்தயம் நடத்த தடையில்லை, சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. ஒலிம்பிக்கில் கிரிக்கெட் விளையாட்டை வெற்றிகரமாக கொண்டு சேர்ப்பதே தமது முதல் வேலை. ஐசிசி புதிய தலைவராக தேர்வாகியுள்ள ஜெய்ஷா நம்பிக்கை. வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல். தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று வடக்கு ஆந்திரா மற்றும் தெற்கு ஒடிசா கடற்கரையை நோக்கி நகர வாய்ப்பு. இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.